எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி 2024 ஆண்டு திங்கட்கிழமை புரட்டாசி 7ஆம் நாள் தேய்பிறை சஷ்டி நன்னாள். புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி நன்னாள். இந்நாளில் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன, வழிபாடுகள் என்னென்ன, குறிப்பாக சித்தர்களால் மறைத்து வைக்கப்பட்ட சில விசேஷகரமான வழிபாட்டு முறைகளை நான் இந்த வீடியோ பதிவிலே விளக்கமாக சொல்ல போகிறேன். இதை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் செய்து பார்த்து முருகனினுடைய திருவருளை பெற்று சேமமாக வாழ வேண்டுமென எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். பொதுவா இந்த புரட்டாசி மாதம் வந்துவிட்டது என்றாலே எந்த அளவுக்கு பெருமாள் வழிபாடு மிகச் சிறப்பானதோ அந்த அளவுக்கு முருகனினுடைய வழிபாடும் சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா விஷ்ணு பகவானினுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் இது பார்த்தீங்கன்னா சிவன் தான் தரார். அந்த சுதர்சனம் சக்கரத்தாழ்வார் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா நெருப்பு பிளம்பு. அந்த சுதர்சன சக்கரம் பார்த்தீங்கன்னா நெருப்பு பிளம்பு. அதே மாதிரி சிவபெருமானினுடைய நெற்றி பிளம்பிலிருந்து, நெற்றி நெருப்பு பிளம்பிலிருந்து 6 துண்டுகளாக வந்தவர் தான் முருகப்பெருமான். ஸோ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது முருகன் வழிபாட்டுக்கும் பெருமாள் வழிபாட்டிற்கும் மிக உகந்ததாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பெருமாள் பக்கம் போவாங்க கோயில் கோயிலா, இந்த பக்கம் முருகனை வழிபாடு செய்ய கோயில் கோயிலா போவாங்க. அந்த புரட்டாசி மாதத்துல மட்டும் விரதம் இருந்து முருகனை பிரார்த்தித்தோம்னா சகலத்தையும் உங்களால் வெல்ல முடியும். எல்லா விதமான சுகபோகங்களையும் உங்களால் அடைய முடியும். எப்படி சொல்றேன்னா, எப்படி விநாயக பெருமானை நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் அனைத்து தெய்வங்களினுடைய அருள் கிடைக்குமோ, அதே மாதிரி முருகப்பெருமானை வணங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் சகல தெய்வங்களினுடைய அருளையும் நீங்கள் பெறுவீர்கள். அந்த ஒரு விசேஷம் முருகப்பெருமானுக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய கையில் இருக்கிற வேல் சக்தியின் அம்சம், அவர் சிவனின் அம்சம், அவருக்கு பரிபூரண விஷ்ணு அருள் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அனைத்து தேவர்களினுடைய அருள் இருக்கு, சனிதேவனினுடைய வாக்கு இருக்கு, யமதர்மரினுடைய வரம் இருக்கு. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்கலாம். சகல தெய்வ தேவர்களினுடைய அருள் பெற்றவர் முருகப்பெருமான். திருமண தடையா முருகனை கும்பிடுங்க, குழந்தை பிறக்கலையா முருகனை கும்பிடுங்க, வேலை கிடைக்கலையா முருகனை கும்பிடுங்க. இப்படி எல்லா விதமான வழிபாட்டிற்கும் வேண்டுதலுக்கும் முருகனே முதன்மையானவராக வருகிறார். நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான்.
அவருக்கே அதிபதி முருகக்கடவுள். இந்த செவ்வாய் அப்படிங்கிறவரு ரொம்ப விவகாரம் பிடிச்ச ஆளு. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு தான் உங்களினுடைய வாழ்க்கையின் பிற்பாதி என்று சொல்லக்கூடிய திருமண வாழ்வை பற்றி நாம் சொல்லுகிறோம். எப்படி பார்த்தாலும் 7ஆம் இடம் அப்படிங்கிறது முக்கியம்னு சொல்வோம் கல்யாணம்னு வரும்போது. பட் அதையெல்லாம் தாண்டி செவ்வாயும் அங்கு மிக முக்கியமானவராக வருகிறார். செவ்வாய் கெட்டு போயிட்டார் அல்லது செவ்வாய் கொஞ்சம் சிக்கலான இடத்துல உக்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா திருமண தடை ஏற்படுது, அவங்களுக்கு கல்யாணம் ஏற்படுறதுல பிரச்சனை வருது. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் விளக்கேற்றி, ஜோடி நெய் விளக்கு, 2 நெய் விளக்கு ஏற்றி 7 செவ்வாய்க்கிழமைகள் முருகனை விரதமிருந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட செவ்வாய் தோஷமும் நீங்கும். செவ்வாயினால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் நீங்கி பெண்களுக்கு விரும்பிய கணவனும் அதே மாதிரி ஆணுக்கு விரும்பிய மனைவியும் நிச்சயமாக கிடைக்கும். இது சத்தியமான வாக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு விசேஷகரமானதுன்னா, யாராருக்கெல்லாம் குழந்தை செல்வம் இல்லையோ அவங்க தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். யாராருக்கெல்லாம் வருமான தடையில் பிரச்சனை இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். யாராருக்கெல்லாம் பணவரவு வேணுமோ அவங்க தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். காதல் வெற்றி பெற தேய்பிறை சஷ்டி. இப்படி தேய்பிறை சஷ்டியை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த தேய்பிறை சஷ்டியில் எவர் ஒருவர் கந்தர் அனுபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரிகளை அருணகிரிநாதரால் இந்த பூ உலகிற்கு கொடுக்கப்பட்ட அந்த வரிகளை வாசிக்கிறார்களோ அவர்களுக்கு சகல செல்வமும் வந்து சேரும். 3 முறை சொல்லுங்க. தேய்பிறை சஷ்டி நாளன்று காலையில் குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையிலே நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சு முருகனை வேண்டிக்கிட்டு இந்த கந்தர் அனுபூதியை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் அவன் கொடுப்பான், முருகன் கொடுப்பான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த வரிகளை நீங்கள் சொல்லும் பொழுது வாய்விட்டு படித்து முருகா நீயே என் கதி என்று அவன் காலை பிடித்து மன்றாடி கண்ணீரோடு இந்த வரிகளை நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு 3 முறை, அதிகமாகவும் சொல்லலாம் உங்க விருப்பம், ஒரு 3 முறை சொல்லும் பொழுது இந்த தேய்பிறை சஷ்டி நாள்ல விரதமிருந்து சொல்லும் போது, அப்பா எனக்கு இத்தனை நாள் குழந்தை இல்லை, நீயே வந்து குழந்தையா பிறக்கணும், எனக்கு வேலை கிடைக்கல நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் ஆகலை எனக்கு மாங்கல்ய பிச்சைய கொடு அப்படின்னு முருகனை வேண்டி வணங்கி இந்த தேய்பிறை சஷ்டி நாளன்று இந்த வாசகத்தை, அதாவது இந்த பாடலை படித்தீர்கள் என்று சொன்னால் முருகன் நிச்சயமாக உங்களுக்கு சகலத்தையும் கொடுப்பார், கேட்கறத கொடுப்பார். கண்ணீர் விட்டு அழுது பிரார்த்தியுங்கள். அழுகும் குழந்தைதான் பால் கிடைக்கும்.
அது மாதிரி முருகன் கிட்ட உரிமையோட அழுது கேளுங்க, கண்டிப்பா அவர் கொடுப்பார். இது வந்து காலையில செய்யறது. காலையில குளிச்சு முடிச்சுட்டு இந்த வரிகளை சொல்லி அன்று ஃபுல்லா விரதம் இருங்க. விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழம் முதலிய எளிய ஆகாரங்களை எடுத்துக்கோங்க. ஈவினிங் டைம், சாயங்கால வேளையில கண்டிப்பா அருகில் இருக்கிற ஆலயம் செல்லுங்க, முருகப்பெருமானின் ஆலயம் செல்லுங்க. கண்டிப்பா தேய்பிறை சஷ்டி நாள் சொல்லவா வேணும், ஏகப்பட்ட விசேஷங்கள் இருக்கும். நீங்க போயிட்டு என்ன பண்ணணும்னா 6 விளக்குகள்ல தீபம் போடுங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷங்க. முருகனுக்கு 6 தீப விளக்குங்கிறது ரொம்ப விசேஷம். கிருத்திகை நாள், செவ்வாய்க்கிழமை நாள், சஷ்டி நாள், இந்த நாள் எல்லாமே முருகனுக்கு 6 விளக்குகளை கொண்டு, அதாவது அகல் விளக்கு, 6 அகல் விளக்குகளை சுத்தமா, அதை புதுசா வாங்கிட்டு ஒரு முறை தண்ணியில போட்டு அலசிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு எடுத்துட்டு சுத்தமான பசு நெய்யே அந்த விளக்குல ஊத்திட்டு, தரமான சுத்தமான நெய்யா இருக்கணும், அதை நீங்களே தயார் பண்ணீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஊத்திட்டு அந்த 6 விளக்குகள்லையும் நெய் ஊத்திட்டு பஞ்சு திரியே போட்டுட்டு தீபம் போடணும். 6 விளக்குகள்ல இப்படி தீபம் போட்டு தேய்பிறை சஷ்டி நாளன்று மாலை வேளையில இந்த தீபத்தை போட்டு விரதத்தை கம்ப்ளீட் பண்ணி வேண்டிக்கோங்க. காலையில குளிச்சு முடிச்சுட்டு இந்த பாடலை பாடி அன்று ஃபுல்லா விரதம் இருக்கிறீங்க. வீட்டுல 2 விளக்கு ஏற்றுங்க. சாயங்காலம் அருகில் இருக்கிற முருகன் ஆலயம் சென்று இந்த 6 விளக்குகளை ஏற்றி வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டிக்கிட்டீங்கன்னு சொன்னா கண்டிப்பாலும் உங்களுடைய வேண்டுதல் எதுவாய் இருப்பினும் அது நிச்சயமாலும் நிறைவேறும். குறிப்பா தேய்பிறை சஷ்டிங்கிறது குழந்தை பாக்கியத்துக்கும் திருமண தடை நீங்கிறதுக்கும் வியாபாரம் விருத்தியாகலைங்கிறவங்களுக்கும், அதாவது தேய்பிறை சஷ்டியில விரதம் இருந்தா எது எதெல்லாம் உங்ககிட்ட இல்லையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்தீங்கன்னா மேலும் மேலும் செல்வங்கள் சேரும். அதாவது என்கிட்ட இப்போ ஒரு வீடு இருக்கு, இன்னொரு வீடு வாங்கணும், வளர்பிறை சஷ்டியில விரதம் இருக்கலாம். எங்ககிட்ட ஒரு குழந்தை இருக்கு, சில பேருக்கு ரெண்டாவது குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை இருக்கும், இன்னொரு குழந்தை வேணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வளர்பிறை சஷ்டியில இருக்கலாம், தேய்பிறை சஷ்டியில இருக்கலாம், தப்பு இல்லை, வளர்பிறை சஷ்டியில இருக்கலாம். இப்படி என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, அது இன்னும் அதிகமாகணும். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்றாங்க, இதான் ஒரு மனக்கசப்புனால அது வந்து ஒரு பிரிவினை ஆயிடுது. அவங்க வளர்பிறை சஷ்டியில விரதம் இருந்தாங்கன்னா ரெண்டாவது வாழ்க்கை நல்லா இனிமையா இருக்கும். தேய்பிறை சஷ்டிங்கிறது முதல்ல இப்பதாங்க அடியெடுத்தே வைக்கிறேன், ஒண்ணுமே ஆகலையே அப்படிங்கிறவங்களுக்கு. ஸோ தேய்பிறை சஷ்டி ரொம்ப விசேஷம். அதுவும் புரட்டாசி மாத தேய்பிறை சஷ்டியானது சொல்ல வார்த்தைகள் இல்லாத நன்மையை கொடுக்கக்கூடியது. புரட்டாசி மாதம்னாவே சுப மாதம்னு சொல்றோம் இல்லையா? அதனால இது இல்லாம பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு தேன் மற்றும் இளநீர் வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. தேய்பிறை சஷ்டி நாள்ல முருகனுக்கு தேனும் இளநீரும் அபிஷேகத்துக்கு வாங்கி தரதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த இளநீர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா குடும்பத்துல சுப நிகழ்வு நடக்கும். சுப நிகழ்வு நிச்சயமா நடக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமா கல்யாணம் ஆகும். தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா நாள்பட்ட நோய்கள் நீங்கும். அதே மாதிரி இனிப்பான செய்தி, ஒரு சுப செய்தி வீட்டுல வந்து சேரும். குழந்தை இல்லையா உடனே குழந்தை, வேலை கிடைக்கலையா உடனே வேலை, திருமணம் நடக்கலையா உடனே திருமணம், இப்படி சுப செய்திகள் வந்து சேரும். ஸோ அந்த இளநீர் மற்றும் தேனை நீங்க அபிஷேகத்துக்காக முருகனுக்கு முடிந்த அளவில் உங்களுடைய கைக்குண்டானது வாங்கி கொடுத்து அவனை வேண்டிக் கொள்ளுங்கள். சகலத்தையும் அவன் ஓடோடி வந்து உங்களுக்கு செய்வான் என்பதிலே ஐயமில்லை. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.